நாடளாவிய ரீதியில் உள்ள தேவாலயங்களில் இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள் மரணத்தை நினைவு கூறும் பெரிய வெள்ளி ஆராதனைகள் இன்று நடைபெற்றன. கிளிநொச்சி புனித அந்தோனியார் தேவாலயம், புனித திரேசாள் தேவாலயத்தில் திருச்சிலுவை பாதை ஆராதனைகள் நடைபெற்றன. மட்டக்களப்பு தாண்டவன்வெளி புனித காணிக்கை மாதா தேவாலயத்திலும் திருச்சிலுவை பாதை ஆராதனை நடைபெற்றது. தேற்றாத்தீவு புனித யூதா ததேயு தேவாலயத்திலும் திருச்சிலுவை பாதை ஆராதனை இன்று காலை நடைபெற்றது. திருகோணமலை மூதூர் இருதயபுரம் இருதயநாதர் தேவாலயத்திலும் திருச்சிலுவை பாதை ஆராதனைகள் நடைபெற்றன. இதனிடையே அம்பாறை சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தலத்தில் நடைபெற்ற திருச்சிலுவை பாதையில் பெருந்திரளானவர்கள் பங்கு பற்றினர். தெனியாய அன்சல்வத்த பெரிய தோட்டம் மடுமாத ஆலயத்திலும் திருச்சிலுவை ஆராதனை நடைபெற்றது. இதனிடையே மாத்தளை புனித தோமையார் தேவாலயத்திலும் திருச்சிலுவை ஆராதனை இடம்பெற்றது.
எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள்.
முந்தல் கட்டைக்காடு புனித சவேரியார் தேவாலயத்திலும் திருச்சிலுவை ஆராதனை இன்று பக்திபூர்வமாக நடைபெற்றது.
බොහෝ දෙනෙක් ඒ දැන්වීම් පත්‍රය.
புத்தளம் புனித மரியாள் தேவாலயத்திலும் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் மரணத்தை நினைவு கூறும் திருச்சிலுவை ஆராதனை நடைபெற்றது.